ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நான் வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக், டீ டைம் ஸ்நாக்னு வச்சுக்கலாம். நம்ம பேக்கரியிலலாம் போய் வாங்கி சாப்பிட்றது வழக்கம். சட்டுன்னு செய்ய முடியும். இந்த சைடில் டீ போட்டுட்டு இந்த சைடில் அந்த ஸ்நாக் பண்ணி முடிச்சிடலாம். அவ்வளோதான் அதுக்கான நேரமே. ஆனியன் பக்கோடா பண்ண போகிறேன். முதல்ல இந்த மாவு பொருட்கள்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே எண்ணெயில் போட வேண்டியது. ரொம்ப சிம்பிள் ஒர்க்கு. நான் வந்து இதில் ரெண்டு கப் கடலை மாவு எடுத்துட்டுருக்கேன். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டுருக்கேன். புளியோண்டு பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை அளவுக்கு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரைச்சி வச்சிட்ருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா மெலிஸ் மெலிசாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து அலம்பி வச்சுருக்கேன். இப்போ இந்த எல்லா பொருளையும் இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஆனால் இதில் தண்ணி விட போகிறதில்ல, தண்ணி விடாமல் மிக்ஸ் பண்ணலாம். இந்த இடத்துல நீங்கள் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கணுன்னா சேர்த்துக்கலாம். ஏன்னா கமர்ஷியலாக பண்ணும்போது இஞ்சி பூண்டு சோம்பு எல்லாமே அதில் இருக்கும். நான் எங்களுக்கு வேண்டாங்கிறதுக்காக நான் அதை அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை பிசைஞ்சிக்கலாம். இப்போ நான் வந்து அந்த நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுன்ட்டேன், கருவேப்பிலை போட்டுன்ட்டேன், இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்தாச்சு. உங்களுக்கு வந்து காரம் ரொம்ப தேவைன்னா ஒரு பச்சை மிளகாயை ரொம்ப பொடி பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு காரம் அவ்வளோவா பிடிக்காது, அதனால் நான் வந்து வெறும் தனி மிளகா பொடி மட்டும் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தோட ஈரப்பதம் தான் இதை நம்மளை ம பிடிக்க வைக்க போகுது. வெறும் இந்த ஈரப்பதம் மட்டும் போதும். இதை வச்சு நம்ம பிசைஞ்சிடலாம். நான் வந்து வெறும் இந்த வெங்காயத்தை அழுத்தி அழுத்தி பிசைஞ்சிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதை போடுறதுக்கு ஒரு எண்ணெய் வச்சுருக்கோம் இல்லையா அடுப்பில், அதுலேருந்து கொஞ்சம் ஒரு சின்ன கரண்டி அளவுக்கு சூடான எண்ணெய் இதில் சேர்த்துன்ட்டேன். எந்த பொருளும் இது நமக்கு கடையிலேருந்து போய் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கிற சாதாரண பொருட்களை வச்சு செய்கிற மாதிரி இதை பண்ணலாம். இப்போ இது அவ்வளோதான், அப்படியே போட்டு எடுக்க வேண்டியதுதான். வாணலியில் எண்ணெய் வச்சுருக்கேன். அது வந்து மிதமான சூட்டில் வச்சுருக்கேன், மீடியம் ஃபயர். ஜஸ்ட்டு ஒன் ஹேண்ட் போட்டு பார்ப்போம். ஓகே, இது கரெக்டாக இருக்குது. இதில் போட்டுருவோம். இதுக்கு வந்து ஷேப்புன்னெலாம் ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே கிள்ளி கிள்ளி போட்டுடலாம். குறிப்பிட்ட ஷேப் எதுவும் இல்லை, உதிர்த்து போட்டால் போதும். நான் இதை சாதாரணமாக தான் கிள்ளி போட்டிருக்கேன். இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் தாண்டட்டும். அப்போ வந்து நல்லா உள்ளெல்லாம் வெந்திருக்கும். அதுக்கப்புறம் எடுத்துட வேண்டியதுதான். ரொம்ப சிம்பிள், யார் வேணால் செய்யலாம். இதில் ஒரு பெரிய எக்ஸ்பர்டீஸ்லாம் ஒன்றுமே தேவையில்லை. நல்லா கோல்டன் ப்ரௌனை தாண்டி ஒரு ப்ரௌன் கலர் வரட்டும். அந்த வெங்காயம் எல்லாம் லைட்டாக ப்ரௌனிஷாக ஆகும். அந்த டைமில் எடுத்துடலாம். அவ்வளோதான் ஆச்சு. இந்த சைடில் ஒரு ஃபில்டர் காஃபியோ இல்லைன்னா வந்து ஒரு டீயோ போடுறதுக்குள்ளே இந்த சைடில் பண்ணிடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துட்டேன். ரெண்டு கப் மாவு சின்ன கப்பில் கடலை மாவு எடுத்துட்டேன், அவ்வளோதான். வெங்காயம் நீங்கள் நிறைய போடலாம், இன்னும் கூட போடணுன்னா போடலாம். ஏன்னா வெங்காயம் தான் அதை மிக்ஸ் பண்ண போகுது. மொத்தம் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே இது ரெடி ஆகிடுது. போட்டு எடுக்கிறதுக்கு வெறும் அஞ்சு நிமிஷம் தான். கட் பண்ணி வைக்கிறதுக்கு தான் ஒரு மூணு நிமிஷம் எக்ஸ்ட்ரா இருந்தது வெங்காயம் கட் பண்ணுற டைமு. டோட்டலி அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே ஆனியன் பக்கோடாவே ரெடி ஆகிடுது. இந்த பக்கம் டீ போட்டுட்டேன். இது ரெண்டுத்தையும் வச்சு சாப்பிட வேண்டியதுதான். நீங்களும் ஈவினிங்கில் இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து நீங்களும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. Thank you for வாட்சிங்.